இந்த ஒரு நாளை மட்டும் கடத்திட்டா எப்படியாவது சமாளிச்சுக்கலாம் என்று நிறைய பேர் வாழ்க்கையில சில சம்பவங்கள் நடந்திருக்கும். என்னுடைய வாழ்க்கையிலும் நிறைய நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி நடந்திருக்கு. இந்த கதையில வர முருகதாசர் என்பவர் ஒரு நாளை எப்படி கழிக்கிறார் என்பதை மிக அழகாக எழுதியிருப்பார் திரு புதுமைப்பித்தன் அவர்கள். இந்த கதை ஒரு நாள் கழிந்தது. கமலம், அந்த கூஜாவில் இருக்கிற தண்ணியை எடுத்து தாயேன். வெற்றிலை பெட்டி எங்க வச்சேன்னு தெரியல. வச்ச பொருள் வச்ச இடத்துல இருந்தா தானே. இப்படி முணுமுணுத்துக்கிட்டே கையில இருந்த கோரை பாயை விரிக்க முயற்சி பண்றாரு முருகதாசர். அந்த பாய் நெடுநாளா உழைத்தும் பென்ஷன் கிடைக்காத வாழ்க்கை மாதிரியே நடுமத்தியில கிழிந்து ஒரு கோடியில மட்டும் ஒட்டிக்கிட்டு இருந்தது. அதை விரிக்கணும்னா முதல்ல நன்றா உதறி தரையில போடணும். அப்புறம் கிழிஞ்சு கிடக்கிற ரெண்டு துண்டுகளையும் சேர்த்து ஒழுங்கா வைக்கணும். இல்லாட்டி கோரை கீற்றுகள் முதுகுல குத்தும். அதனால மேல ஒரு துண்டோ இல்ல கமலத்தோட புடவையோ இல்ல குழந்தையோட பாவாடையோ ஏதாவது ஒன்ன மேல விரிக்கணும். முருகதாசருக்கு இது ரெண்டு பேர் செய்ய வேண்டிய வேலை. கமலா மறுபடியும் கூப்பிடுறாரு. ஆனா சமையலறை 3-4 நடையை தாண்டி தள்ளி இருந்ததால அவரோட கஷ்டம் அவளுக்கு எட்டவே இல்லை. சென்னையில ஒட்டு குடித்தனம் ஒரு விசித்திரமான வாழ்க்கை. வீட்டுக்கு சொந்தக்கார 2 ரூம் காலின்னு போட்டு இருந்த அந்த போர்டை நம்பிதான் முருகதாசர் இந்த வீட்டுக்கு வந்தாரு. முன்பக்கம் ஒரே ஒரு ஜன்னல் கொண்ட சின்ன அறை. அதுக்கப்புறம் எங்கோ 4 வீடு தள்ளி ஒரு அறை. அதுதான் சமைக்கிறதுக்கு, படுக்கிறதுக்கு, எழுதுறதுக்கு, 4 பேர் வந்தா உட்கார்ந்து பேசுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த முன்பக்க சின்ன அறை தான். கமலாவுக்கும் தனக்கும் இப்படிப்பட்ட இடைவெளி வரும்னு அவர் இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நினைச்சு கூட பார்க்கல. அதே சமயம் பண கஷ்டம் அதிகமாக இருந்ததால இவ்வளவு பிரச்சனை இருக்கும்னு அவர் அதை பத்தி யோசிக்கவே இல்லை. யோசிக்கிற குணம்தான் அவர்கிட்ட இல்லையே. பக்கத்துல கிடந்த அரிக்கன் விளக்கு எடுத்துக்கிட்டு முருகதாசர் சமையலறை பக்கமா நடக்கிறாரு. இடையில குழாய், கீழே வழுக்கிற இடம், அடுத்த வீட்டுக்காரங்க விறகு கொட்டுற இடம், இப்படி பல அபாயங்களை எல்லாம் கடந்து ஒரு வழியா சமையலறை வாசலுக்கு வந்துட்டாரு. உள்ள ஒரே புகையா இருக்கு. கமலம் அப்படின்னு கம்மிய குரல்ல கூப்பிட்டுக்கிட்டே உள்ள நுழையிறாரு. புகைத்திரைக்கு அந்த பக்கத்துல இருந்து கமலா குரல் கொடுக்குறாங்க. எங்க இருந்து தான் அந்த விறகு பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தீங்களோ, உங்களுக்குன்னு கிடைக்குது பாருங்க. எடை அதிகமா இருக்கணும்னு தண்ணியில நனைச்சு கொடுத்துருப்பான் போல இருக்கு, எரியவே மாட்டேங்குது அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. இப்ப எதுக்கு இங்க வந்தீங்க? புது விறகு வாங்கி கொடுத்தோமே, நல்லா எரிதான்னு பார்க்க வந்தீங்களா அப்படின்னு சத்தம் போடுறாங்க. நான் அதுக்கெல்லாம் வரல, தீப்பெட்டி எங்கன்னு கேட்குறாரு. தீப்பெட்டியும் இல்லை, தீக்குச்சியும் இல்லை. அலமுவை தீப்பெட்டி வாங்க கடைக்கு அனுப்பிச்சேன். மண்ணெண்ணெய் விளக்கு நீங்களே தொடச்சிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க கமலம். என்னது, குழந்தைய கடைக்கு அனுப்புனியா? நான் வந்ததும் வாங்கிக்கலாம்ல. குழந்தைய சாயந்தர நேரத்துல வெளியே அனுப்பாதன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். ஆமா, சொல்ல மறந்துட்டேன். செட்டியார் வந்து போனாரு, நாளைக்கு வீட்டுக்கு வருவாராம் அப்படின்னு கமலம் சொன்னதும் இந்த செய்தியை முருகதாசர் எதிர்பார்க்கவே இல்லை. வந்தா வரட்டும், எனக்கு என்ன பயம், வந்தா வெறுங்கையோடு திரும்பி போக வேண்டியதுதான். வரதுக்கு கால நேரம் இல்லை அப்படின்னு முணுமுணுத்துக்கிட்டே வெளியே போக முயற்சி பண்றாரு. எங்க போறீங்க? கொஞ்சம் நல்லெண்ணெய் வாங்கிட்டு வாங்க. நல்லெண்ணெய்யா? என்கிட்ட இப்ப காசு இல்லை. அது தெரிஞ்ச கதை தானே, அஞ்சரை பெட்டியில ஓரணா இருக்கு, அதை எடுத்துக்கிட்டு போங்க.
வந்ததுக்கு ஒரு வேலையா? இப்போ எனக்கு வேலை இருக்கு, நிறைய எழுதணும். உனக்கு இப்போதான் எண்ணெய் புண்ணாக்கு எல்லாம் வேணும். பகலெல்லாம் என்ன செய்துட்டு இருந்த? என்னால் இப்போ முடியாது, நாளைக்கு பார்த்துக்கலாம். அதுவும் சாயந்தர நேரத்தில் யாராவது எண்ணெய் வாங்குவாங்களா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், உங்களுக்கு சோம்பல் வந்தால் சாஸ்திரமும் வரும், சம்பிரதாயமும் வரும். கமலம் அவரை விடவே இல்லை. அப்பளக்காரன் இப்போதான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனான். பெரியம்மா சாப்பிடுவீங்களேன்னு வாங்கி வச்சிருந்தா என்று பொய் கோபத்தோடு பேசுகிறாங்க. அந்த சின்ன குரங்கு எங்கே போச்சுன்னே தெரியல, கொஞ்சம் பாருங்களேன். முருகதாசர் கமலத்தோட புலம்பலை கேட்கறதுக்கு அங்கே இருந்தா தானே. அவருக்கு அந்த புகையிலிருந்தும் கமலத்தோட பேச்சிலிருந்தும் தப்பிச்சு வந்தா போதும்னு இருந்தது. இந்த முன்பக்க வரவேற்பு அறை எதிர்பக்கத்தில் இருக்கிற மின்சார விளக்கு கம்பத்திலிருந்து வெளிச்சத்தை கொஞ்சம் பிச்சை வாங்கும். முருகதாசர் வேற வழியே இல்லாம தெருநடையில நின்று குழந்தை வராளான்னு பார்த்துக்கிட்டே இருந்தாரு. முருகதாசர் ஒரு எழுத்தாளர். இது அவருடைய புனைப்பெயர். வானத்தை அளக்கிற கதைகளை எழுதுறதுல மிகவும் திறமைசாலி. சாகா வரம் பெற்ற கதைகளையும் அவர் எழுதியிருக்காரு. ஒரு விளம்பர கம்பெனி மாதம் 30 ரூபாய்க்கு அவருடைய வானத்தை அளக்கும் கற்பனையை குத்தகைக்கு எடுத்துக்கொண்டது. அதனால அவர் வீர புருஷர்களையும் அழியாத சித்திரங்களை பற்றியும் எழுதுறதை நிறுத்திட்டு சோயாபீன் முதல் மெழுகுவத்தி வரைக்கும் வெளிநாடுகளில் இருந்து வந்து குவியும் பண்டங்களின் காவியங்களை பற்றி எழுதிக்கிட்டு இருக்காரு. டபாசா என்கிற வீரிய மாத்திரை பற்றி அவர் எழுதிய எழுத்தும், தேநீரை பற்றிய இவர் எழுதின சுயசரிதையும் தமிழ் தெரியாத வெள்ளைக்காரனை கூட இவர் மீது அனுதாபம் காட்டும்படி செய்துவிட்டன. அதுக்காக தான் அந்த 30 ரூபா. வீட்டுக்கு எதிரில் இருக்கிற மின்சார விளக்கின் உதவியால குழந்தை அலமுவ அவரால் கண்டுபிடிக்க முடியல. வெற்றிலை, வேலை, குழந்தை வராத காரணம் எல்லாம் சேர்த்துக்கிட்டு அவருடைய மனதை குழப்பிடுச்சு. தெருமுனை வரைக்கும் போய் பார்த்துட்டு வரலாமா அப்படின்னு நினைக்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் பணம் என்ற மூன்றெழுத்தை வாரி சேர்த்துக்கிட்டு குபேரனா ஆகிவிட வேண்டும் அப்படின்ற எண்ணமெல்லாம் கொஞ்சம் கூட கிடையாது. ஏதோ சாப்பிட்டோமா, வேலை பார்த்தோமா, வந்தோமான்னு இருக்கணும். இதுக்காக எத்தனையோ வித்தையெல்லாம் செய்து பார்த்துட்டாரு. அவருடைய குடும்பத்தின் வரவு செலவு திட்டத்தை மட்டும் அவரால் எப்பவுமே சமன் செய்யவே முடியல. அதனால தான் சாகாவரம் பெற்ற கதைகள் எழுதுவதை கொஞ்சம் கட்டி வைத்துவிட்டு இந்த லிப்டன் தேயிலை, காபி, கோகோ ஆகியவற்றின் மான்மியங்களை பற்றி அவர் எழுத ஆரம்பித்தார். ஒரு பெரிய நாவல் மட்டும் அவர் எழுதிட்டா அது பொன் காய்க்கும் மரமாகிவிடும் என்று நெஞ்சு அழுத்தத்தோடு நினைத்த காலங்களும் உண்டு. இப்பொழுது அது நெடுந்தூர லட்சியமாகவே ஆகிவிட்டது. முன்பெல்லாம் ஏதோ நினைத்ததை கிறுக்கி வைக்க காகித பஞ்சம் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கு காரணம் அப்போ ஒரு பத்திரிகை ஆபீஸ்ல வேலை செஞ்சாரு. ஆனா இப்போ காசு கொடுத்து வாங்கவில்லை என்றால் அவரோட முதுகில் தான் எழுதி கொள்ள வேண்டும். முருகதாசர் நல்ல புத்திசாலி. அதனால தான் அவர் முதுகுல எழுதல. யாராவது ஒரு நண்பரை பார்த்துட்டா போதும், தன்னோட நாவல் எழுதுற லட்சியத்தை பற்றி அவர்கிட்ட ஒரு 5 நிமிஷமாவது பேசிடுவார். அவருடைய நண்பர்களும் அதை சகித்துக்கிட்டு இருப்பாங்க.
தெரு முனைக்கு போனவர் அங்க ஒரு ரிக்ஷா வண்டியில ஜம்முன்னு உக்காந்துட்டு இருந்த அலமுவை பாக்குறாரு. ஏண்டி இங்க என்ன பண்ற அப்படின்னு கேக்குறாரு. அப்பா, நேத்து நீங்க என்ன அலமுன்னு கூப்பிடுவேன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரிக்ஷா வண்டியில இருந்து இறங்க முயற்சி பண்றா குழந்தை. தீப்பெட்டி எங்கடி அப்படின்னு கேக்குறாரு. கடைக்காரர் கொடுக்க மாட்றான்ப்பா. கொடுக்காத போனா நேரா வீட்டுக்கு வர வேண்டியது தானே, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கொஞ்சம் கோபமா கண்டிக்கிறாரு. அப்படி கேளுங்க சாமி, நம்ம குழந்தையாச்சேன்னு மிரட்டாம சொல்லி பார்த்தேனுங்க. வீட்டுக்கு வண்டியில கொண்டு வந்து விடணும்னு ஒரே அடம் பண்ணிக்கிட்டு இங்கேயே உக்காந்துட்டு இருக்குதுங்க. எனக்கு காலில் சுளுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே போனா ரிச்சாக்காரன். அப்பா, அவன் பங்கஜத்தை மட்டும் கூட்டிட்டு போறானே என்றாள் அலமு. பங்கஜம் எதிர் வீட்டு அரசாங்க அதிகாரியோட குழந்தை. அது ரிச்சாவிலையும் போகும், மோட்டார்லையும் போகும். அது இந்த குழந்தைக்கு தெரியுமா? அலமு, ராத்திரில குழந்தைங்க ரிச்சால போகக்கூடாது. கடைக்காரர் இவரை பார்த்துட்டாரு. இவரை பார்த்த உடனேயே, சாமி, இந்த மாதிரி இருந்தா நான் எப்படி பொழைக்கிறது? போன மாச கடனே இன்னும் கொடுக்கல. பாக்கியை முடிச்சுட்டு கணக்கை தீர்த்துருங்க, நான் பொழைக்க வந்தவன் அப்படின்னு சொல்றாரு அந்த கடைக்காரர். நானும் பொழைக்க வந்தவன் தான், எல்லாரும் என்னை சாகவ வந்தோம். முன்ன பின்ன அப்படிதான்ப்பா இருக்கும். நான் என்ன கொடுக்க மாட்டேன் நான் சொல்றேன். போங்க சாமி, அது ஒண்ணுதான் பாக்கி. பணம் எப்போ கிடைக்கும்? முதல்ல தீப்பெட்டியை கொடு சொல்றேன். பெட்டிக்கு என்ன பிரமாதம், இந்தாங்க, எப்போ கிடைக்கும்னு சொல்லுங்க. நாளைக்கு சம்பளம் போட்டுடுவாங்க. நாளை இல்லைன்னா கண்டிப்பா திங்கக்கிழமை. திங்கக்கிழமை நிச்சயமா தந்துருவீங்களா? நான் சீட்டு கட்டணும். சரி பாக்குறேன் அப்படின்னு திரும்புறாரு முருகதாசர். பாக்குறேன்னு சொல்லாதீங்க சாமி, நிச்சயமா எனக்கு கொடுக்கணும். முருகதாசருக்கு ஒரு கவலை தீர்ந்து விட்டது. அதாவது திங்கக்கிழமை வரை இந்த கடைக்காரன் பிரச்சனை இல்லை. பாதி வழியில போயிட்டு இருக்கும்போது அப்பா என்றது அந்த குழந்தை. அவர் எதையோ நினைத்து கொண்டிருந்ததால் தன்னை அறியாமல் கொஞ்சம் கடினமாக என்னடி அப்படின்னு சொல்றாரு. நீ தான் கோச்சுக்கிறியே, நான் சொல்ல மாட்டேன் போ. கோவம் இல்லடா கண்ணு, சும்மா சொல்லு என்கிறார். அதை பாரு பல்லு மாமா. முருகதாசரின் நண்பர் சுப்பிரமணியத்திற்கு கொஞ்சம் உயர்ந்த பற்கள் வெளியே நீட்டிக்கொண்டு தமது இருப்பை அனாவசியமாக உலகத்திற்கு அறிவித்துக் கொண்டிருந்தன. அலமு அவருக்கு வச்ச பேரு பல்லு மாமா. வீட்டு வாசல்ல நின்றுட்டு இருந்த சுப்பிரமணியத்தை புன்னகையோடு வரவேற்கிறார் முருகதாசர். என்னை இறக்கி விடுப்பான்னு குழந்தை சொல்லுது. இறக்கி விட்டதும் ஓட ஆரம்பிக்குது. மெதுவா மெதுவா அப்படின்னு சொல்றதுக்குள்ளேயே வாசல்ல போய் கீழே விழுந்துடுச்சு. பதறி போன சுப்பிரமணி, என்ன சார் குழந்தை இப்படி விடலாமா அப்படின்னு கேட்குறாரு. என்ன சார் செய்யறது, சொல்ற பேச்ச கேட்க மாட்டேங்குது, அடம் பிடிக்குது, வெளியே புறப்பட்டு போனா தேடி போறதுக்கே 10 பேர் வேணும் அப்படின்னு புலம்பிக்கிட்டே வரவேற்பு அறையின் விளக்கை ஏற்றுகிறார். பல்லு மாமா வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே சமையல் கட்டு பக்கமா ஓடுறா குழந்தை. குழந்தை துரு துருன்னு இருக்கே, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பக்கூடாதா அப்படின்னு கேட்குறாரு நண்பர். ஆமா சார், தொந்தரவு சகிக்கல, அங்கதான் கொண்டு போய் தள்ளணும், வயசு கொஞ்சம் ஆகட்டுமேனு பாக்குறேன் அப்படின்னு விளக்கு திரிய உயர்த்திக்கிட்டே சொல்றாரு முருகதாசர்.
நேற்று பீச் பக்கமாக போயிருந்தேன், சுந்தரத்தை பார்த்தேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறார் சுப்பிரமணியம். அந்த ராஸ்கல் வந்துட்டானா? என்னைக்குமே அவன் தொல்லை தான் பெரிய தொல்லையா இருக்கு. இங்க வந்தாலே ஆபீஸ்க்கு வந்து யாரையாவது வத்து வச்சுட்டு போயிட வேண்டியது என்று படபடவென பொரிந்து தள்ளினார் முருகதாசர். அப்படின்னு பார்த்தா உலகத்துல யாரு தான் சார் நல்லவன்? அவன் என்னவோ உங்களை பிரமாதமா புகழ்ந்துட்டு இருக்கான், நீங்க என்னடானா அவனை திட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு சுப்பிரமணி. சரி, அவன் கதை நமக்கு எதுக்கு, விடுங்க சார். அது சரி, நீங்க என்ன சொல்ல வந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதான் சார், உங்களை பத்தி தான் ஒரு இங்கிலீஷ்காரங்கிட்ட பிரமாதமா எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தான். இவ்வளவுதானா? நான் கதை எழுதுறேன் இல்லை கத்திரிக்காய் இருக்கிறேன், இவனுக்கு என்ன சார் வந்துச்சு? அதே சமயத்துல வெளியில இருந்து முருகதாஸ் முருகதாஸ் அப்படின்னு யாரோ கூப்பிடுறாங்க. அவனோட குரலை கேட்டதும் அவன் தான் சார் வந்திருக்கான் போல இருக்கு, பயலுக்கு 100 ஆயுசு அப்படின்னு முணுமுணுக்கிறாரு முருகதாசர். சைத்தான் நினைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நிற்பான் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து வெளியே தலையை நீட்டி யாரது அப்படின்னு கேட்குறாரு. என்ன சார், நான் தான் சுந்தரம், இன்னும் என் குரல் தெரியலையா அப்படின்னு உரத்த குரல்ல கடகடன்னு சிரிச்சுக்கிட்டே உள்ள நுழையிறாரு வந்தவர். முருகதாசருடைய உடல் மொழி அப்படியே மாறுது. என்ன சுந்தரமா, வா வா, இப்பதான் உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருந்தேன், நீயும் வந்துட்ட, காப்பி போட சொல்லட்டுமா? அலமு அலமு அப்படின்னு உரக்க குரல் கொடுக்குறாரு. என்னப்பா அப்படின்னு அலமுவோடைய குரல் சமையல் கட்டுலேருந்து கேட்குது. அம்மாவை 3 காப்பி போட சொல்லு, சீக்கிரம் ஆகணும். அவர் சொல்லி கொண்டிருக்கும் போதே சுந்தரம் பேச ஆரம்பிக்கிறாரு. நீ என்னப்பா பத்திரிகையே விட்டுட்டியாமே, இப்பதான் கேள்விப்பட்டேன். ஆமா சார், வயிற்று பழப்புக்கு எதுல இருந்தா என்ன சார்? பேன் குத்துறது ஒரு பிஸ்னஸா இருந்து அதுல ஒரு சான்ஸ் கிடைச்சா அதையும் விட்டா வைப்பாங்க. நான் பத்திரிகை விட்டுட்டா கதை எழுதாம இருப்பேனா? ஒரு பெரிய நாவல் எழுதுறதுக்கு பிளான் போட்டு இருக்கேன். தமிழர்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தா எனக்கு காகிதம் வாங்குறதுக்கு காசு கிடைக்கும். ஒரு நல்ல ஐடியா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே சுப்பிரமணியம் குறுக்கிட்டு, நீங்க நேற்று பொருட்காட்சிக்கு போயிருந்தீங்களாமே அப்படின்னு பேச்சை மாற்ற முயற்சி செய்கிறாரு. அது ஏன்னா முருகதாசர் கீறல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி விடாம திருப்பி திருப்பி அதையே சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அதனால தான். அப்பா காப்பி ஆயிடுச்சு, நீ தான் வந்து எடுத்துக்கிட்டு போகணும், கையெல்லாம் சுடுது என்று சொல்லிக்கொண்டு வாசல் படியை 2 கைகளாலும் தொட்ட வண்ணமாக ஒற்றை காலை ஆட்டி கொண்டு வந்து நின்றாள் அலமு. அம்மா எங்க? அம்மா சாதத்தை வடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதோ ஒரு நிமிஷம் அப்படின்னு உட்கார்ந்திருந்த 2 பேர்கிட்டையும் சொல்லிட்டு அடுக்களை பக்கம் போறாரு. குழந்தை சுப்பிரமணியம் மடியில உட்காந்துக்கிட்டு, மாமா நீ என்னத்தை கொண்டாந்த அப்படின்னு கேட்கிறா. முருகதாசர் சமையல் அறையிலிருந்து மேல் துண்டின் உதவியால் ஒரு செம்பை ஏந்திக்கிட்டு உள்ள நுழைகிறாரு. என்னப்பா 3 டம்ளர் கொண்டு வந்திருக்க, எனக்கு இல்லையா? நீ எல்லாம் இங்க சாப்பிடக்கூடாது, நீ அம்மா கிட்ட போய் சாப்பிடு. மாட்டேன் அப்படின்னு ஒரு டம்ளரை எடுத்து வைத்து கொண்டது குழந்தை.
முருகதாசர் காப்பியை ஆற்றி சுந்தரம் கையில் ஒரு தம்ளரை கொடுக்கிறாரு. சுந்தரம் வாங்கி மடக்கென்று மருந்து குடிப்பது போல் குடித்துவிட்டு காப்பி வெகு ஜோர் அப்படின்னு சர்டிபிகேட் கொடுக்கிறாரு. மற்றொரு தம்ளர் சுப்பிரமணியம் கையில் கொடுக்கப்பட்டது. மாமா எனக்கு இல்லையா என்று அவரிடம் சாய்ந்தபடி கேட்டாள் அலமு. வா நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாரு முருகதாசர். மாமா கூட தான் சாப்பிடுவேன் என்றது குழந்தை. சுப்பிரமணியம் கையில் இருந்த காப்பியை அலமுவுக்கு கொடுக்கிறார். பாதி குடித்ததும் போதும் என்றது குழந்தை. தன்னிடமிருந்த தம்ளரை மாற்றிக்கொள்ள சொல்கிறார் முருகதாசர். வேண்டாம், இதுவே போதும் என்கிறார் சுப்பிரமணியம். அவ எச்சி பண்ணினது, நீங்க கொடுங்க என்று அவரிடமிருந்து மாற்றிக்கொள்கிறார் முருகதாசர். அதே நேரத்தில் சுந்தரம் எழுந்து கொண்டு, மவுண்ட் ரோட்ல ஒரு வேலை இருக்கு, ஒருத்தரை பார்க்கணும் சார், நான் கிளம்புறேன் என்கிறார். அதுக்குள்ள போறீங்களே, வெற்றிலை போட்டுக்கிட்டு போகலாம் இல்லையா அப்படின்னு சொல்றார் முருகதாசர். கையில எடுத்துக்கிட்ட நேரம் ஆகுது, அப்புறம் பார்க்கறேன் என்று சொல்லிக்கொண்டு வெளியேறினார் சுந்தரம். கையில் இருந்த புகையிலையை வாயில் ஒதுக்கிவிட்டு கொஞ்சம் சிரமத்தோடு தமக்கும் நேரமாவதை தெரிவித்துக் கொண்டார் சுப்பிரமணியம். தொண்டையை கனைத்து கொண்டு, சுப்பிரமணியம் உங்ககிட்ட ஏதாவது சேஞ்ச் இருக்கா? ஒரு 3 ரூபா வேணும் அப்படின்னு சொல்றாரு முருகதாசர். எதுக்குன்னு கேட்கிறார் சுப்பிரமணியம். இன்னும் சம்பளம் போடலை, கொஞ்சம் அவசியமா வேண்டியிருக்கு, திங்கக்கிழமை கண்டிப்பா கொடுக்குறேன். அதுக்கு என்ன, தாராளமா தரேன் சார் அப்படின்னு பர்ஸை எடுத்து பார்த்துட்டு, இப்போ என் கையில எட்டனா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இது பத்தாதே அப்படின்னு சொல்லி அதையும் வாங்கி வைத்து கொண்டார் முருகதாசர். அவரிடமிருந்து விடைபெற்று வெளியேறுகிறார் சுப்பிரமணியம். முருகதாசர் தமது ஆஸ்தான அறையின் சிம்மாசன பழைய கோரைப்பாயில் உட்கார்ந்து கொண்டு அந்த எட்டனாவையே திருப்பி திருப்பி பார்த்து கொண்டு நீண்ட யோசனையில் ஆழ்ந்திருந்தார். என்ன செய்றீங்க என்று மனைவியின் குரல் கேட்கிறது. மனைவியை நிமிர்ந்து பார்த்து, வா வந்து உட்காரு என்கிறார். கமலம் உள்ளே வந்து அப்பாடா என்று உட்கார்ந்தாள். அவர் கையில் இருக்கும் சில்லறையை பார்த்துவிட்டு, இது ஏது என்றாள். சுப்பிரமணியம் கிட்ட வாங்கினேன். முகத்தை சேலையினால் துடைத்து கொண்ட கமலம் திடீரென எதையோ எண்ணிக்கொண்டு, ஆமா இப்பதான் நினைவு வந்தது, வீட்டில் காப்பி பொடி தீந்து போயிடுச்சு, இந்த எட்டனாவை வச்சு அதை வாங்கிட்டு வாங்க என்றாள். அதெல்லாம் முடியாது, அந்த கடைக்காரனுக்கு கொடுக்கறதுக்காக வாங்கி வச்சேன், எல்லாம் எனக்கு தெரியும், திங்கக்கிழமை கொடுப்பேன்னு சொன்னீங்களாமே, அப்போ திங்கக்கிழமைக்கு திங்கக்கிழமை பார்த்துக்கொள்ளும் என்கிறாள் கமலம். முற்றும். இப்படியாக முருகதாசரின் வாழ்க்கையில் அந்த ஒரு நாள் கழிகிறது. கதை ரொம்ப நல்லா இருந்துச்சுல்ல? இந்த கதை 1937ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 88 வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்டது. நடுத்தர வர்க்கத்தின் யதார்த்த நிலையை எடுத்து காட்டியது இந்த கதை. கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம பண்ணிடுங்க. நன்றி.